சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் கட்சி சார்பில் மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து இருப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சுதந்திர தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் கட்சி சார்பில் எழுவத்தி எட்டாவது சுதந்திர தின விழா பழையப்பேட்டை காந்தி சிலை முன்பு நடைபெற்றது கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் தலைவர் முபாரக் தலைமையில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவின் போது அலங்கரிக்கப்பட்டிருந்த மகாத்மா காந்தியின் முழு உருவ சிலைக்கு முன்னாள் மாவட்ட தலைவர் தலைவர்களான கிருஷ்ணமூர்த்தி ராஜகு ராஜகுமரவேல் நஞ்சில் ஜேசு மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராஜேந்திரவர்மா ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள் மேலும் இந்த விழாவின் போது காந்தி சிலை முன்பாக அமைக்கப்பட்டுள்ள கொடிக்கம்பத்தில் முன்னாள் கா அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர் துரை என்கின்ற துரைசாமி முன்னாள் எஸ்இ எஸ்டி மாநில பொறுப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணியம் ஆகியோர் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார் மேலும் இந்த விழாவின் போது முன்னாள் நகரத் தலைவர் வின்சென்ட் லலித் ஆண்டனி மாவட்ட துணைத் தலைவர் தளபதி ரஹமத்துல்லா முன்னாள் மாவட்ட தலைவர் நாராயணமூர்த்தி நகர துணைத் தலைவர் இருதயம் ஆட்டோ சங்க தலைவர் ராஜ் மற்றும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த கமலக்கண்ணன் குட்டி அப்பு பன்னீர் பன்னீர்செல்வம் வெங்கடாஜலம் பொன்முடி செல்வம் ரங்கசாமி குரைசாமி நடேசன் இஸ்மாயில் இஸ்மாயில் கண்ணன் பாண்டுரங்கன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்